வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் 567 பக்தியால் யானோனு என துவங்கும் ரத்னகிரி திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிட சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தத்தனா தானன தனதான தத்தனா தானன தனதான பக்தியால் யான் உன்னை பல காலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தன் ஆமாறு என்னை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தம அது ஆன சர்க்குணர் நேய ஒப்பு இல்லா மாமணி கிரிவாச வித்தகா ஞான சக்தி நிபாத வெற்றி வேலாயுத பெருமாளே. உத்தம அது ஆன சர்க்குணர் நேய ஒப்பிலா மாமணி கிரிவாச வித்தக வித்தக ஞான வித்தக ஞான சக்தி நிபாத வெற்றி வேலாயுத பெருமாளே. பக்தியால் யான் உன்னை பல காலும் பற்றியே பல காலும் பக்தியால் யான் உன்னை பற்றியே மா திருப்புகழ் பாடி பல காலும் மா திருப்புகழ் பாடி பக்தியால் யான் உன்னை பற்றியே முத்தன் ஆமார் என்னை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. வெற்றி வேலாயுத பெருமாளே முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. வெற்றி வேலாயுத பெருமாளே, பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி முத்தனாமாறு என்னை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே முருகா. உத்தம அது ஆன சர்க்குணர்நேயன் ஒப்பிலா மாமணி கிரிவாசன் வித்தகன் ஞான சத்தினிபாதன் வெற்றி வேலாயுத பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி தாயின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரணம் சம்சரணம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம்.